ச்சே, போகும்போது கூனை குறுக்க போகுதே. மா மா, பூனை குறுக்க போயிடுச்சுமா, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வா.
போறது ஊரு பொறுக்க, இதுல நாய்க்கு சகுனமயிறு வேற. போய்த்தானா?
அம்மாண்ணா சும்மா இல்லடா.
நோ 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 நோ, என் அம்மா வளர்க்காத. மம்மி பாவம், மம்மி பாவம்.
என்ன மச்சான், என்னாச்சு? ஒண்ணுமே ஆகலடா டேய்.
இந்த தேகம் மறைந்தாலும் இசையாய் மலர்வேன்.
மா சொல்லுமா.
எங்க இருக்க தங்கம்?
ஃப்ரெண்டு கூட கடையிலமா.
சரி தங்கம், சீக்கிரம் வா. உனக்கு பிடிச்ச கறி குழம்பு செஞ்சு வச்சிருக்கேன்.
ஓகேமா ஓகேமா, வந்துடுறேன்.
இந்த தேகம் மறைந்தாலும் இசையாய் மலர்வேன்.
சொல்லு என் தங்கச்சி.
அண்ணா, அம்மா ஃபோன் பண்ணிச்சா?
ஆமாடி, அம்மா எனக்கு பிடிச்ச கறிக்குழம்பு செஞ்சு வச்சிருக்கான்.
அண்ணா, அதெல்லாம் நம்பாத. அம்மா உன் பாக்கெட்ல இருந்த சிகரெட் பாக்கெட்டை பாத்துருச்சு.
ஐயையோ. மா மா,
என்னடா?
என்னம்மா இது? என்ன குழம்பு இது?
கொள்ளு குழம்புடாது.
கொல்லா, அது குதிரலாமா தின்னும்?
கழுதையும் திங்கலாம், மூடி தின்னு, ஒண்ணும் ஆகாது.
அசிங்கப்படுத்துறாங்களே.
சாப்பிட்டேம்மா, நீ சாப்பிட்டியா? அவனை கேக்குறியா? அவன இங்கதான் இருக்கான்.
போன்ல யாருமா?
உன்னோட மாமா பொண்ணுதான், பேசுறியா?
குடுமா.
இரு, இந்தாம்மா அண்ணன்ட்ட போன் தரேன், பேசு.
இப்படி இருந்தா எப்ப நான் கமிட்டட் ஆகுறது?
டேய், இங்க வந்து உட்கார்றா.
சொல்லுமா.
உண்மைய சொல்லு, யாரையாச்சும் லவ் பண்றியா? சொல்லிடு, கட்டி வச்சிடுறோம்.
அவங்க வீட்டுல ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கம்மா.
யாரு ஒத்துக்கலன்னு சொல்றா? நாங்க வந்து பேசுறோம்.
வேற யாரு, அந்த பொண்ணுதாமா.
அட தூ.
மாமா பொண்ணெல்லாம் அண்ணன்னு சொல்ல சொல்ல வேண்டியது. அப்புறம் எப்படி கமிட்டட் ஆகாம தான் சுத்த முடியும்? என்ன நான் சொல்றது?